வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா சொல்லவா? ஹோம்மேடாக இந்த மாதிரி பிஸ்கட் ரெடி பண்ணி சேல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதிகமாக குழந்தைங்கள் விரும்பி சாப்பிட்றது இந்த பிஸ்கட் தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம், ஒரு அஞ்சாறு ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் பட்டர் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்ச அந்த நட்ஸ் பவுடரையும் சேர்த்துட்டு எந்த கப்பில் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா சாஃப்ட் ஆயிரும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் பிஸ்கட் வந்து நமக்கு நல்லா வரும். அப்புறம் மாவை வந்து அந்த சப்பாத்தி கட்டையில் வந்து தேய்ச்சிட்டு குக்கி கட்டர் இருந்தால் அதை வச்சு நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கி கட்டர் இல்லைன்னா ஒரு கிண்ணத்தை வச்சு அந்த மாவு மேலே வந்து புஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் கிடைக்கும். அதை வந்து ட்ரேயில் வச்சு அவனில் பேக் பண்ணி எடுக்க வேண்டியதான். என்னோடய அவனில் ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆச்சு. ரொம்ப ஸ்லோவாக தான் குக் பண்ணேன். ஸோ சூப்பராக பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.